ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் நூற்றி இரண்டு. கார்த்திகை மாதம் தீப்பாஞ்ச அம்மன் வழிபாடு. ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். சித்திரை முதல் பங்குனி வரை அமைவது மூல தமிழ் ஆண்டு வகை. ஒரு தமிழ் வருடத்தின் கார்த்திகை மாதம் முதல் அடுத்த தமிழ் வருட கார்த்திகை வரை அமைவது தீபாஞ்சலி ஆண்டு எனப்படுவது. இன்றைக்கும் திரு அண்ணாமலை பகுதியில் தீபாஞ்சலி ஆண்டு துவக்கமாய் கார்த்திகை முதல் தேதியில் புதிதாய் வியாபார கணக்கை துவங்கும் வழக்கம் நிலவி வருகின்றது. பூவுலக சமுதாயத்திற்கு இத்தகைய திவ்யமான தீபாஞ்சலி ஆண்டின் மகத்துவத்தை உணர்வித்த தேவி ஸ்ரீ தீப்பாஞ்ச அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த பைரவாக்னி லோகத்தவள். காமாட்சி அம்மனின் அம்சத்துடன் அருளும் அம்மன் அவதாரிகை. ஒவ்வொரு தீபாஞ்சலி ஆண்டிலும் கார்த்திகை மாதத்திலாவது ஸ்ரீ தீப்பாஞ்ச அம்மனை, அதாவது தீப்பாய்ந்த அம்மனை தரிசிப்பது சிறப்பானது. மேலும் சாதாரண சமையல் அறை நிலையில் இருந்து பல நவ நாகரீக அடுப்படியாக இருந்தாலும் அடுப்படி வேலை ஒன்றுதான். சமையல் அறையில் வேலை செய்கின்றவர்களுக்கும் கோயிலில் தீப்பந்தம், கேஸ் லைட் சமையல் செய்கின்றவர்களுக்கும் நெருப்பு சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடுபவரும் எத்தகைய தீக்காயங்கள், தீ விபத்து ஏற்படாமல் இருக்க உதவும் அன்னையே தீப்பாய்ந்த நாச்சியார் ஆவார். சென்னை கும்பகோணம் சாலையில் பூதங்குடி என்ற ஊரில் குடியிருக்கும் தீப்பாய்ந்த நாச்சியார் என்னும் அன்னை மிக சக்தி வாய்ந்தவள். இந்த அன்னையை ஆண்டிற்கு ஒரு முறையாவது பக்தர்கள் தரிசித்து அன்னதானம் செய்து பட்டு வஸ்திர தானம் செய்து வந்திடில் நலம் பெறுவர். குரு மங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் இத்தகைய அரிதான பூஜை முறைகளை பல ஆண்டுகளாக அருளி வருகிறார்கள். இத்தகவலை தங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என குறைந்தது பத்து பேருக்காவது தெரியப்படுத்தி அவர்களும் இப்பூஜையினை கடைபிடித்திட உதவிடுங்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம், ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நவம்பர் மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.